Chennai மதுரவாயலை சேர்ந்த சிந்துஜா பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு குரல் கொடுக்கும் வண்ணம் Save Girl Child என்ற வாசகத்தை இருநூற்றி எழுபதற்கு இரண்டிற்கு இரண்டு கன சதுரத்தில் ஒரே கையால் செய்து உலக சாதனை. சென்னை தனியார் மண்டபத்தில் ரதி கிருஷ்ணா அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மதுரவாயலை சேர்ந்த சிந்துஜா பெண்களுக்கு எதிரான வன்முறைக்கு குரல் கொடுக்கும் வண்ணம் Save Girl Child என்ற வாசகத்தை இருநூற்றி எழுபதற்கு இரண்டிற்கு இரண்டு கன சதுரத்தில் ஒரே கையால் நாற்பத்தி ஆறு நிமிடங்களில் செய்து காட்டி உலக சாதனை. இவருக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் அங்கீகரித்து தொகுப்பாளர் இலக்கியா ஆய்வு செய்து உலக சாதனையாளராக அறிவிக்கப்பட்டு பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சாதனைக்கு அவரை ரதி கிருஷ்ணா அகாடமி பாரதி ராமகிருஷ்ணன் பயிற்றுவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் மற்றும் ரதி கிருஷ்ணா அகாடமியின் தலைவர் ஜெயகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
பண்ணு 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 பண்ணு. சூப்பர் சூப்பர். பண்ணு பண்ணு பண்ணு. சூப்பர் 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 பண்ணு. பண்ணு. அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான். சூப்பர்
முடிஞ்சு முடிஞ்சு.
super super
முடிஞ்சு முடிஞ்சு.
super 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 Sindhu. Super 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 super. அவ்வளவுதான் அவ்வளவுதான் பண்ணிட்டேன். Super super super.
என்னோடய பேர் வந்து பிஎஸ் இந்துஜா. நான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். பாரதி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிச்சுட்ருக்கேன். இப்போ வந்து ரத்தி கிருஷ்ணா அகாடமியில் வந்து நான் க்யூப் டியூட்டராக வந்து த்ரீ இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து இன்றைக்கி வந்து வேர்ல்டு ரெக்கார்டில் வந்து சிங்கிள் ஹேண்ட் டூ செவன்ட்டி க்யூப்ஸில் வந்து Save Girl Child அப்படின்ற கான்செப்ட் பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸ் வந்து நான் வந்து சிக்ஸ் மந்த்ஸாக வந்து ப்ராக்டிஸ் எடுத்துகிட்ருக்கேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ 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 நேரம் ட்ரைனிங் எடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ்.
கோர்ஸ் எடுப்பீங்க. எவ்வளோ நாள் இது வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கீங்க?
சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது இந்த அவார்ட் வாங்க.
இந்த அவார்டு ஃபங்க்ஷன் வாங்குறதுக்கோசரம் சொல்கிறேன். அச்சீவ் பண்ணுறதுக்காக எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுப்பீங்க எடுப்பீங்க?
சிக்ஸ் மந்த்ஸ்.
இது மாதிரி வேறு எங்கேயாச்சும் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, இங்கே ரத்தி கிருஷ்ணா அகாடமியில் தான் பண்ணியிருக்கேன் First time.
இதான் ஃபஸ்ட் டைம். ஃப்யூச்சரில் என்னென்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்கீங்க?
இன்னும் நிறைய பண்ணணும்னு யோசிச்சிருக்கேன். அதுவும் வந்து எங்கள் ஜியோட சப்போர்ட்டில் நல்லபடியாக முடிச்சிருக்கேன்.
இது இந்த இப்போ இதுக்கு சப்போர்ட் பண்ணது யார் உங்களுக்கு?
ரத்தி கிருஷ்ணா அகாடமியோட பாரதி ராம் அவங்க தான் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க எனக்கு. நான் வந்து ஒரு ஸ்டேஜ் கூட இருந்தது கிடையாது. என்னோடய ஃபஸ்ட்டு ஸ்டேஜு எல்லாமே வந்து இங்கே தான் வந்தது. அதே மாதிரி என்னோடய வேர்ல்டு ரெக்கார்டும் வந்து இந்த அகாடமிலே இவங்க மூலியமாக எல்லாமே நடந்துச்சு.
இந்த இந்த ரெக்கார்ட் பண்ண சொல்ல வீட்டில் ட்ரைனிங் எடுக்கும்போது படிப்பெல்லாம் எப்படி இருந்தது? வீட்டில் ஏதாவது சொல்லுவாங்களா, இல்லை என்கரேஜ் பண்ணாங்களா?
வீட்டில் வந்து என்கரேஜ் தான் பண்ணாங்க. ரெண்டுத்தையும் ஃபோக்கஸ் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு வேர்ல்டு ரெக்கார்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
உங்கள் ஸ்டூடெண்ட்லாம் என்ன சொல்ல வரீங்க?
எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் வந்து என்ன முடியுமோ அதை ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்னென்ன கியூப் படிச்சிருக்காங்கன்னு கேளுங்க.
இப்போ நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொபைலு, லேப்டாப்பு, டிவின்னு இப்படியே இருக்காங்க. இப்போ அவங்களுக்குலாம் இப்போ உங்கள் மூலமாக நீங்கள் என்ன தெரிவிக்க விரும்புகிறீங்க?
ஆ ஃபோனு அது மாதிரி இல்லாமல் வந்து நிறைய கிளாஸஸ் இருக்குது கற்றுக்கிறதுக்கு. Rubik cubes, abacus, Vedic maths, mid brain activation அதெல்லாம் வந்து கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் பண்ணுறதுக்கு. ஸோ மிட் பிரைன் ஆக்டிவேஷன்லாம் வந்து பிளைண்ட் ஃபோல்ட் பண்ணிவிட்டு பண்ணுவாங்க. பார்க்குறவங்களுக்கும் வந்து வியப்பாக இருக்கும், உங்களுக்கும் வந்து அதில் நிறைய இன்ட்ரெஸ்ட் வரும்.
இப்போ இந்த கியூப்ஸ் மட்டும் தான் வச்சுருக்கீங்களா, இல்லை கையில் இன்னும் ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா எத்தனை கியூப் படிச்சிருக்கீங்க?
கியூப்ல எத்தனை கியூப் படிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
எத்தனை எக்ஸ்ட்ரா என்னென்ன
அபாக்கஸ் வேதிக்.
ஆ நைன் க்யூப்ஸ் படிச்சிருக்கேன்.
வச்சுருக்கீங்க கையில்?
இப்போ வந்து வேதிக் மேக்ஸ் கொஞ்சம் தெரியும். மற்றபடி ரூபிக் க்யூப்ஸ் மட்டும் டியூட்டராக ஒர்க் பண்ணுறேன்.